நம்மில் பலருக்கு ஒரு சந்தேகம். நாட்டு சர்க்கரை ஆரோக்கியமா? வெள்ளை சர்க்கரை கேடானதா? உண்மையில் நாட்டு சர்க்கரையும் வெள்ளை சர்க்கரையும் பார்த்தால் கலோரி கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஒரு டீ ஸ்பூனில் சுமார் 16 முதல் 20 கலோரியும், ஒரு டேபிள் ஸ்பூனில் உடனே 50 முதல் 60 கலோரியும் சேர்ந்து விடுகிறது. நாட்டு சர்க்கரை ஆரோக்கியம் தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதிலிருக்கும் மொலாசஸ் சின்ன சின்ன கனிமங்களை மட்டும் தரும். பெரிய அளவில் ஊட்டச்சத்து கிடையாது. வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இரண்டுமே இரத்த சர்க்கரையையும் இன்சுலினையும் சமமாக உயர்த்தும். இதனால் எடை கூடுதல், நீரிழிவு, இதய நோய் வர வாய்ப்பு அதிகம். தினமும் ஒரு சிறு ஸ்பூன் எடுத்தாலும் வாரத்துக்கு நூற்றுக்கணக்கான வெற்று கலோரிகள் நம் உடலில் சேர்ந்து விடுகிறது. ஆகையால் நல்ல ஆரோக்கியத்துக்காக கூடுதல் சர்க்கரையை குறையுங்கள் அல்லது தவிர்த்து விடுங்கள். உங்கள் இதயம் மற்றும் கணையம் உங்களுக்கு நன்றி சொல்லும்.